ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். நாம் புண்ணிய பூமியில் அவதரித்த பல மகான்களில் ஒருவர் வள்ளலார். சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள மருதூர் என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி ராமலிங்க அடிகளார் தந்தை ராமையா பிள்ளை, தாயார் சின்னம்மை இவர்களுக்கு ஐந்து பிள்ளைகளில் இளையவராவார் இவர். சிவனடியார் ஒருவர் அருளே வடிவமாய் பிள்ளை பிறக்கும் என்று திருநீற்றை சின்னையம்மைக்கு கொடுத்த பின் பிறந்த பிள்ளையாவார் இவர். அருட்செல்வன் பிறப்பான் என்று அவர் ஆசீர்வதித்துள்ளார். கருணை மிக்கவனாவான் விளங்குவான் என்றும் ஆசீர்வதித்துள்ளார். சிறு வயதிலேயே ஆன்மீகமும் தமிழ் புலமையும் நிறைந்த இவர் பிறந்த ஆறு மாத காலத்திலேயே தனது தந்தை இறைவனடி சேர்ந்தார். கணவரின் ஆதரவை இழந்த தாயார் தன் குழந்தைகளுடன் சென்னை பொன்னேரியில் தன் தாய் வீட்டிற்கு சென்றார். அண்ணன் சிதம்பர சபாபதி சொற்பொழிவுகள் செய்து குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வந்தார். சுவாமிக்கு கல்வி கற்பதில் ஆர்வமில்லை. சென்னை கந்தக்கோட்டத்தில் உள்ள முருகனை சேவித்து பாடல்களை பாடத் தொடங்கினார். ஒரு முறை கந்தக்கோட்டத்தில் பாடிய பாடலை கேட்ட வித்வான் சபாபதி வியந்து போனார். இவர் சாதாரண பிள்ளை இல்லை என்று உணர்ந்தார். சுவாமிகள் வீட்டில் உள்ள அறைக்குள் நுழைவார். அங்கு கண்ணாடி முன் அமர்ந்து தியானம் செய்வார். ஒருமுறை அண்ணன் உடல்நிலை சரியில்லாததால் ஆன்மீக சொற்பொழிவுக்கு செல்ல முடியவில்லை. அவருக்கு பதிலாக அங்கு சென்று திருஞான சம்பந்தரின் தேவார பாடலுக்கு விளக்கம் அளித்து வீடு திரும்பினார். அதன் பிறகே தம்பியின் ஆன்மீக திறன் அண்ணனுக்கு புரிந்தது. வீட்டிலேயே தனி அறையில் கண்ணாடி முன் அமர்ந்து கற்பூரச் சுடரில் இறைவனை வணங்க வணங்கி வந்தார். ஒருமுறை பசியோடு இருந்த சுவாமிக்கு வடிவுடை அம்மையே அக்காவின் உருவில் உணவளித்து சென்றார். இவரை இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுத்த அண்ணன் தனமால் என்ற உறவுக்கார பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். இல்வாழ்க்கையில் இவர் ஈடுபடவில்லை. ஆடம்பரங்களை அறவே வெறுத்தார். சமத்துவம், கல்வி, தியானம், யோகம் இவற்றை வலியுறுத்தினார். உயிர் பலியை அறவே வெறுத்தார். சுவாமிகள் முக்கிய கொள்கையாக வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தேழில் வடலூரில் சத்திய ஞான தர்ம சபை மற்றும் தர்மசாலையையும் நிறுவினார். ராமலிங்க சுவாமிகள் துதித்து பல பாடல்களை பாடினார். முருகன் புகழ் கூறும் தெய்வ மணிமாலையே அவர் பாடிய முதல் நூல். மொத்தம் பாடல்கள் நாற்பதாயிரம். அவர் சீடர் தொழுவூர் வேலாயுதம் தொகுத்து பதித்தார். அதில் ஆறாயிரம் பாடல்கள் தொகுப்பே திருவருட்பா. வடலூரில் ஞான சபையில் அவர் அன்று ஏற்றி வைத்த ஜோதி இன்றும் அணையாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சுவாமிகள் அதிசயங்கள் நிகழ்த்தி காட்டினார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி இரவு வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பத்தில் உள்ள ஒரு அறைக்குள் புகுந்து சில காலம் திறந்து பார்க்க வேண்டாம் என சீடர்களுக்கு உத்தரவிட்டு வெளியே தாழிடும்படி கூறினார். அதன் பின் அவர் அந்த அறைக்குள்ளேயே காணப்படவில்லை. அவர் இறைவனுடன் ஜோதி வடிவில் ஜோதி வடிவில் கலந்துவிட்டார். வள்ளலார் சிறந்த முருக பக்தர் என்பதற்கு அவர் கந்தக்கோட்ட முருகனை நினைத்து பாடிய பாடல்களே சான்று. அனைத்து உயிர்களிடம் அன்பு செலுத்தி சேவை செய்வதன் மூலம் இறைவனை அடையலாம் என்பதே அவரது கருத்து. அவரது சன்மார்க்க நெறியையும் ஜீவ காருண்யத்தையும் அன்னதானத்தின் சிறப்பையும் நாம் கவனம் செலுத்தி வள்ளலாரின் அருளையும் பெ அருளையும் பெறலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழ மக்கள் எல்லோரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளலார் பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா.